ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஈஸியான புட்டிங் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேன். இது கடல் பாசி, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இது அவைலபிளாக இருக்குது. இது வாங்கிக்கோங்க. இதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். நான் அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அலசிட்டு திரும்பவும் தண்ணி சேர்த்து இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறட்டும். அதுக்குள்ளே பாலை காய்ச்சிக்கலாம். நான் கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். புட்டிங் அப்படின்னா சர்க்கரை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். பால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம அகர் அகரை காய்ச்சிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இது நல்லா தண்ணி மாதிரி இந்த அளவுக்கு ஆகும். இதையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. ஆல்ரெடி காய்ச்சி எடுத்த பாலில் நான் வீட்டில் இருக்க ஆவின் பாதாம் பால் பவுடர் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக மில்க் புட்டிங் செய்கிறதுலையே இது மாதிரி பாதாம் பால் பவுடர் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஆவினில் பாதாம் பால் பவுடர் வாங்கினேன், அதுதான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் எதுவும் போடல, ஏன்னா பால் பவுடர்லேயே நல்லா ஏலக்காய் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம காய்ச்சி எடுத்த அகரகரையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். எந்த பிளேட்டில் செட் பண்ணுறோமோ அதை கொஞ்சமாக ஈரத்தில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு செட் பண்ணோன்னா ஒட்டாமல் வரும். இப்போ இது வெளியவே வச்சா ரெண்டு மணி நேரத்தில் ஆறிடும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை கட் போட்டுக்கலாம். இப்போ டேஸ்டியான பாதாம் பால் பவுடர் மில்க் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.